நம்ம உலகத்துல பணம் அதிகமா இருக்குன்னு சொல்லி வெட்டியா பெருமை பீத்துறதுக்குனே முட்டாள்தனமா செலவு பண்ண மூணு மனிதர்கள். அதுலயே நம்பர் ஒன்ல சொல்ல போறவரு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். நம்பர் த்ரீ டட்டா பியூஜ். நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த புனேல வாழ்ற இவரு ஏழு கிலோ தங்க சட்டையை செஞ்சு போட்டிருக்காரு. இதோட மதிப்பு கிட்டத்தட்ட நாலுல இருந்து அஞ்சு கோடி வரை இருக்கும்னு சொல்றாங்க. இவர் இந்த மாதிரி காசை வெட்டியா செலவு பண்ணதுக்கு பதிலா சாப்பாடு இல்லாம தவிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கலாம்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் டூ சுல்தான் ஹசன் அல் புல்கி. இவர் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவரோட காரு, செருப்பு, பிளைட்டு, கக்கூஸ் எல்லாத்தையுமே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தால பண்ணிருக்காராம். அது மட்டும் இல்லாம தன்னோட அரண்மனையை மூவாயிரம் கோடி செலவு பண்ணி தங்கத்தாலேயே கட்டியிருக்காராம். ரீசெண்டா நம்ம மோடிஜி கூட இவரை மீட் பண்ணிருக்காரு. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் ஒன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானி தன்னோட பையனுக்கு ஐயாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை விட ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அந்த கல்யாணத்துல பரிமாறப்பட்ட ஒரு சின்ன பூந்தி லட்டோட விலை ஐயாயிரம் ரூபாயாம்.